கரும்பாறை அருவி.
ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் ஆர்எஸ் ராஜா. நாங்கள் இன்னைக்கு karumparai அருவி வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு லோக்கல் மேனேஜர் ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் சென்னையிலேருந்து ஒரு பத்து பேர் ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்குறதுக்காக இங்கே வந்திருக்கோம். கடந்த ஒரு மூணு நாளாக பார்த்துட்டே இருக்கோம். அதில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று தேவைப்படுது. அதுக்காக பார்க்கலாங்கிறப்ப karumparai ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க. பட் என்ன துரதிருஷ்டவசம்னு தெரியல, எங்களுக்கு ரெகுலராக போகிற அந்த வழியில் போய் நீங்கள் பார்க்க முடியாது, அந்த பாதையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த லோக்கல் மேனேஜர் சொன்னதுனால அந்த அருவிக்கு போகிறதுக்கு ஷார்ட் ரூட் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க. ஒரு ரூட் இருக்குது, நீங்கள் இறங்கி பார்த்துருங்க, என்னால் இறங்க முடியாது, நீங்கள் இறங்கி பார்த்துருங்கன்னு சொல்லி எங்கள் நாலு பேரை இறக்கி விட்டாங்க.
அருவி இங்கிட்ட சத்தம் கேட்குது.
நான், கேமராமேன், இன்னொரு தம்பி, இன்னொரு நண்பர், இப்படி நாலு பேர் இறங்கினோம்.
இப்படிதான் இருக்கும்.
நாங்கள் தெரியாமல் இந்த வழியில் வந்துட்டோம்னு நினைக்கிறோம். ரொம்ப அப்படியே சறுக்கலாக இருக்குது. காலை கீழே வச்சா அதில் பாதாளம்.
எப்பா தம்பி அங்கிட்ட போற?
இது கொஞ்ச நா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிருக்கும் போல இருக்குது. கால் ரொம்ப பயமாகவே இருக்குது. சரி, இந்த karumparai நீர்வீழ்ச்சி பற்றி கீழே போய் சேர்ற வரைக்கும் இதோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இந்த கீரிப்பாறை காப்பு காட்டில் பழையாறு ஆற்றில் அமைந்திருக்கிற karumparai நீர்வீழ்ச்சி ரொம்ப இயற்கையான அழகு மற்றும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிற ஒரு இடம்னு சொல்கிறாங்க. இது சுற்றுலா மற்றும் குளிப்பதற்கு ரொம்ப ஏற்ற ஒரு இடம். கன்னியாகுமரியின் மிக அழகான இயற்கையான நீர்வீழ்ச்சிகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு இங்கே வர எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்காக நிறைய மக்கள் இங்கே பார்க்கறதுக்காக வர்றாங்க, ட்ரெக்கிங் வர்றாங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு நீர்வீழ்ச்சியில் குளிக்கலாம், குற்றாலம்லாம் போனால் நிறைய க்ரௌடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள், தனிமை விரும்பிகள் இந்த இடத்துல வந்து குளிக்கிறாங்க. இந்த karumparai அருவி எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் நாகர்கோவிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இங்கு வழக்கமாக அந்த ரெகுலர் ரூட்டில் போனால் இங்கே வர்றது பெரிய சிரமம்லாம் இல்லை. குடும்பம் அல்லது நண்பர்களுடன் ஒரு நாள் சுற்றுலா செல்வதற்கு ஒரு ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நிறைய கடைகள் எதுவும் பார்க்க முடியல. அதனால் உணவு, தண்ணீர் இதெல்லாம் நீங்கள் வரும்போது கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வனச்சோதனை சாவடி இருக்கிறதுனால இந்த இடம் ரொம்ப பாதுகாப்பான இடமாவே இருக்குது. சுற்றியுள்ள வனப்பகுதி வந்து வன விலங்குகளின் வாழ்விடமாக இருக்குது. அதனால நீங்கள் வரும்போது தயவு செஞ்சு பாட்டில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போடாதீங்க. தண்ணி அடிக்கிற மூடில் இங்கே வரவே வராதிங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறவைகளை பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த இடம் இந்த காடு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது.
karumparai அருவி.
ஆனால் நாங்கள் வந்த வர்ற ரூட்டு சரியில்லைங்கிறதுனால அது மட்டும் சரியான ரூட்டில் வரல, அது மட்டும் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஏ falls இருக்காப்பா?
மற்றபடி நீங்கள் சரியான பாதையில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நீர்வீழ்ச்சி, ரொம்ப பசுமையாக இருக்குது இந்த இடம். இது ஒரு அற்புதமான அனுபவத்தை தரும். நிறைய மூலிகைகள் இந்த காட்டு வழியாக இந்த தண்ணி வர்றதுனால இந்த தண்ணீருக்கு சில மருத்துவ குணங்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
நம்ம வந்தது ராங் ரூட்டு.
இங்கே குளிக்கிறது நோய்களை தீர்க்கக்கூடியதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் ஓய்வு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நண்பர்களோடைய ரசிக்கிறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். கரும்பாறை வந்து நாங்கள் வந்து சேர்ந்த இடம். இதுக்கு கீழே இருக்கிற அதோ இருக்கிற அந்த பள்ளம் தான் நினைக்கிறேன்.
ஆக்சுவலி அதுதான் பா- இது அருவி.
பட் இப்பயே நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை காலங்களில் ரொம்ப அப்படியே
குளிக்கிறது அங்கதானே போகணும்.
இல்ல சார், இங்க பாருங்க, இதுதான் டெப்த் அதிகம், நீளம்.
ஆர்ப்பரித்து வருமா தண்ணி. ஷூட்டிங்க்கு ஒரு காட்டருவி அந்த ஃபீல் இருக்கிற மாதிரியான ஒரு
இது கம்மி தான் நினைக்கிறேன்.
பார்த்து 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 பார்த்து
அருவி. கண்டிப்பாக ஷூட் பண்ணுறதுக்கு பிரமாதமான இடம். ஷூட்டிங் பர்மிஷனும் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து வழி தெரியாமல் இப்படி வந்துட்டோம்.
பார்த்து
ஒரு உண்மையிலேயே அது ஒரு அபாயகரமான பயணத்தை தான் நாங்கள் தெரியாமல் மேற்கொண்டோம்.
அதெல்லாம் அப்படிலாம் போகாதீங்க நண்பா, அப்படிலாம் போகக்கூடாது.
தயவு செஞ்சு நண்பர்கள் யாரும் இப்படி வராதிங்க. சரியான கைடன்ஸோட சரியான பாதையில் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு இடம். இந்த இடத்தோட பேர் கரும்பாறை அருவி, கரும்பாறை நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுடைய வர்றதுக்கு மிகச்சிறந்த இடம், ஷூட்டிங் பண்ணுவதற்கு நல்ல இடம். Thank you. நம்ம அடுத்து சூப்பர் இடத்தோட இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.